ஜெயா, நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, காலங்கள் போய் கொண்டிருக்கிறது. லாஸ்ட் பார் டூ மினிட்.
காலங்கள் கடந்து போனதே.
காலையும் சிறந்த
ஐயோ ஐயோ,
அண்ணே அடிச்சு சத்துன்னு அடிச்சிடா அவளுக்கு.
அவன் கொடுத்து வச்சவன்
What bro?
அவன் மேலையெல்லாம் போய் டங்கு டங்குன்னு விழுது. எனக்கு எனக்கு லேசா கூட
சாயம் போது காலையும்
அவர் மாதிரி உங்க மேல நான் சாயணும் அப்படித்தானே? இதானே உங்க ஆசை? ரசிகர் நீங்களாம் சொல்லுங்க, சாயணுமா அவர் மேல? அப்புறம் என்ன இம்புட்டு பேர் ஆசைப்படும் போது
நெஞ்செலும்பு முறிக்க போறேன்.
ஐயோ அப்பா, என்னங்க பொத்து விழுந்துட்டாரு.
அடி விழுந்துருச்சு முண்டை, அப்படியே நடிக்கிறேன் பாரு, கண்ணு கலங்குது பாரு, நெஞ்சில் கட்டுன்னு விழுந்துச்சு.
ஒரு சாயத்தான் நம்ம சொன்னேன், தள்ளி விட சொன்னேன்.
மிஸ்டர் கழுத்தருப்பேன்.
எண்பது கிலோ இருப்போம் இருக்குல்ல.
அறுபத்தி அஞ்சு.
ஜெயா இன்னும் ஒன்றுமே செய்யலையே, ரொம்ப நடிக்காத.
கையை பிடிச்சி அமுக்குற, அப்புறம் வலிக்காதா?
முத அதைத்தானே பிடிக்க முடியும்.
அவ இல்லைன்னாலும் அந்த
அண்ணே ஏதாவது பேசுனேன்னா அரைஞ்சு வருவோம்டா. ஜெயா, நான் மற்ற ஆளு மாதிரி கிடையாது, உன் போர்வைக்கிலேயே முண்டிக்கிட்டே இருப்பேன்.
என்ன சொல்லி தொலை? அட துணியை எடுத்து சொல்லி தொலை. அட துணியை எடுத்து சொல்லி தொலை.
உன் போர்வைக்கிலே
போர்வைக்குள்ள முக்கிய அண்ணன் என்னன்னே ஒண்ணு
என்னது என்னது?
சங்க
அது உன் வீடு பாத்ரூம் சுத்தம் பண்ண. ஜெயா
ரெண்டு பேரும் கூப்பிடுறீங்க, நான் யார்கிட்ட தான் என்னன்னு கேட்கறேன்.
இரு, ஒரு ரூபாயை சுண்டி விடுவோம். இருடி பிறகு தண்ணி போய் மாலை.
தலைவா, நான் ஒரு பாட்டு பாடட்டா?
யாரு
நான் ஒரு பாட்டு பாடுறேன், இவங்களை ஆட சொல்றீங்களா?
அவங்க ஆட மாட்டாங்க.
மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
இன்னைக்கு வந்து குண்டியில் கொப்பளம்.
சீ கருப்பம், ஏன் அப்படி சொல்ற? ஏங்க ஏங்க அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
ஏய் மொத்தம் உன்னை கண்ட நக்கில் ரேப் பண்ணிடுவாங்க.
கண்டலக்களை எப்படி ரேப் பண்ணுவாங்க? ஏய் மாமனோட பெருமையை பத்தி தெரியாம பேசிக்கிட்டு இருக்க.
பக்கத்துல பாம்பு.
அடே அடே, இது நாடகமா செக்ஸ் படமாடா? இருங்கடா, எனக்கு படபடன்னு வருதுடா. டே இங்கே வாடி.
சூப்பர் சிங்கருக்கு தேர்ந்தெடுத்திருக்காங்க அவரு.
அவர் சூம்புற சிங்கரத்தையும் போவார். பாத்தியா கம்பவுண்டுக்குள்ள எப்படி மிஷின் அரைக்கிறான் பாரு. பாரு ஜெயா, நீ போயிடாத, அவனை மாதிரி குழந்தை வந்துச்சுன்னா ஊர் இருக்காது.
கொண்டையே எத்தனை வண்டி இருக்கு அப்பா.
அவன் எப்படி உன் கம்பு கூட்டு மசரை மேய்ஞ்சிருவேன். ஏ எடுத்துட்டியா?
ஏய்,
சரி சரி.
இந்த இந்த மல்லிகைப்பூ எங்க வினோத் முதலாளி கமிஷன் கடையில் வாங்கினதா? ஆ செய்ய வர்றியா?
ஜெயா செய்யா செய்யா, நீ நடந்து போகும்போது நான் எங்கன்னு நிற்க?
நீ எப்பனே செய்வ?
மதுரை மாட்டுத்தாவணியில் நின்றா நிறைய பூ கொண்டு வராங்க, வாங்கி பஸ்ஸில் மாற்றி விடு.
தம்பி உன்ட்ட உனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, என் பர்சனல் இது.
ஆமாம், பர்சனல் உன் பர்சனல் நான் கையை விடவே மாட்டேன்.
செய்யா, முதலிரவுக்கு மற்ற ஆளு மாதிரி நான் நைட்டு வர மாட்டேன்.
அங்கே நைட்டு வர மாட்டார், காலையில் வந்து படுத்து தூங்கிடுவாரு.
அப்ப நைட் என்ன பண்ணணும்?
நைட்டு நான் வந்துடுவேன்.
தலைவா
ஏலே டோ டோனி அடிக்காத காரணமே நீங்கள் தான்.
ஏன் அவங்க ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க?
நீ இல்லை இல்லை, அதனால தானே. நீ உனக்கு வார லீவு இல்லை, அதனால சொந்த லீவில் அடிச்சுக்கிறாங்க. ஏன்டி பிறைத்து நீ மயிர் மகளே.
ஏதா இவன் இருக்கிற வரைக்கும் நாங்கள் கையை தான் அடிக்க முடியும்.
ரெண்டு பேரும் அதே கேஸ் தான், அதே ஓடி ஓடி அடிச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மோளக்கடா. நீ போயிடாத,
நான் ஏதாவது தெரியாத சொல்றேன்னா நீ திட்டிக்கிட்டே இருக்க என்னைய.
ஏ நீ போயிடாத, ஊர் நீ வெட்டு வாங்கி அஞ்சு வாரு. இவன் கிளைக்கிறேன், அவன் அள்ளி விடுவேன். இங்கிட்டு வாடி, நீ வேற கருவை பச்சை பாம்பு மாதிரி. செய்யா, வீட்டுக்குள்ள எப்படி படுத்து கிடப்ப?
ஏய் தம்பி, எப்பா மைக்கில் மைக்கெல்லாம் கலட்டுங்க, நீ எந்த போங்கப்பா.
ஏ ஏன்டா பூரா எங்கள் அண்ணங்க?
ஏய் என்ன கேட்குற, வீட்டுக்குள்ள எப்படி படுத்திருப்பேன்ற?
ஏய் லவ் பண்ணுறீங்க பூரா அவங்க பேச தெரியாமல் ஏதாவது ஒன்று கேட்பாங்கப்பா.
நைட்டி நைட்டி போட்டு படுத்துருக்கேன்.
நைட்டு போட்டு படுக்கலைன்னா பகல் போட்டு படு. ஏய்
நீ நைட்டியை போட்டு படுத்து கிடந்தா நான் என்ன போட்டு வரேன்?
நீ முண்டமாவா?
ஏங்க முண்டமான என்ன? முண்டமான என்ன சொல்லுங்களேன் ப்ளீஸ் சொல்லுங்க. முண்டமான என்னன்னு சொல்லுங்க.
ஏய் நான் வரல, நான் என் வாய் நார வாய். உங்க எப்பா திண்டுக்கலுக்கு நேரம் பஸ் இருக்கா?
ஏய் இதாண்டா திண்டுக்கல்.
திண்டுக்கல்ல இருந்து மதுரை போறதுக்கு பஸ் இருக்கா? வாங்கப்பா ஊருக்கு வர வாங்க. இன்னும் கொலக்கத்தில் உள்ள போயிடுவீங்க சார், வாங்க. நாளைக்கு மதுரை பக்கம் வரணும் நீங்க. என்னடா நோத்தா, இன்னும் ரெண்டு அடி அடிச்சு விடு அடிச்சுட்டு போய் அதென்ன கீச்சா பூச்சாண்டு கிட்ட என்ன கீச்சா நோத்தா
கண்டலா.
செல்லம் ஏன் செல்லம் அப்படி பேசுற?
ஏய் நீ செல்லம் நோத்தா பொழந்து விடுற.
இப்ப என்ன சொல்லிவிட்டு நீ வச்சுக்கிட்டே இருக்க?
நீ செல்லம் செல்லம் தான் அவன் ரெண்டு அடி சேர்த்து அடிக்கிறான்.
நீ அழகா இருக்கீல அமுல் பேபி மாதிரி.
செய்யா, நான் மாடியில் போய் குனிஞ்சுக்கிருவேன்.
மணி என்ன
அவன் மாடியில குடிச்சா நீ போட்டு தொங்கு.
எதங்க? ஏங்க எதை?
கீழே விழுந்துடாம ஓத புடிச்சிட்டு தொங்கு.
ஓசை அறுந்து கீழே விழுந்துராதா? ஓசை அறுந்து கீழே விழுந்துராதா?
ஓது தொங்க
ஜெயா உங்ககிட்ட வந்து என்னால் முடியல ஜெயா, அவ்வளோதான்.
மணி என்ன
மாமாவுக்கு வந்து முடியலையா?
இந்த வாழைப்பழம் சாப்பிடு, அடிக்க மாட்டாரா?
இல்லடா. அவனு வேற ஒரு இப்படி தொடச்சு இப்படி போட்டுக்கூடாது.
என் மாமே
ஒரே ஊமா, ஒரே ஊமா ஊமி.
சரியா,
மாமா
உனக்கு முத ஆம்பளை பிள்ளை வேணுமா பொம்பளை பிள்ளை வேணுமா?
நாலு ஆம்பளை பிள்ளை, நாலு பொம்பளை பிள்ளை.
நாலு நாள் எட்டு வேணாம்.
ஆமா வடை சுடுறாங்க, பணியாரம் சுடுறாங்க. உனக்கு நாலு வேணுமா?
எனக்கு வேணாம்னே.
இல்லைன்னா ஒரு டென்ஷனா பெத்துக்குவோம்.
ஏய் ஐயா ஐயா ஒரு மொட்டை ரூபா இருந்தா கொண்டு வாங்க.
மாசத்துக்கு ஒரு பிள்ளை, பன்னெண்டு மாசம்.
மொட்டை ரூபா இவங்களை அப்படியே தொங்க விட்டு வெட்டிட்டு. ஏய் நோத்தா குந்தாணி மகளே, இப்ப என்ன என்ன பொழந்து தள்ளிட்டாரு.
குந்தாணி
உனக்கு நாலு பொம்பளை புள்ள, அவருக்கு ஏழு ஆம்பளை பையன்.
இல்ல இல்ல மாசத்துக்கு ஒரு பிள்ளை.
திட்டி முறப்பாடு பிள்ளி சூனியம் அத்தனைக்கும் காப்பு கட்டுவேன்.
காப்பு கட்டுவீங்களா?
அதுக்கெல்லாம் காப்பு கட்டாது. எதுக்கு காப்பு கட்டு முதல்ல?
எப்படி தெரியுமா காதலை பண்ண போறேன்?
காதுல பண்ண போறீங்களா?
கமான் கப்ளிங் மண்டை இன்ஸ்ட்ருமெண்ட் ஓகே.
இப்ப நீ அடிக்கிறத பாப்புடா.
குரங்கு இதை திங்கிற மாதிரி இருக்குல்ல.
கிண்டுகா கிண்டுகா.
ஐயோ அடைச்சுக்க போ. சீ கார்.
சிக்க சிக்கிருச்சு. இப்படி தலைவா வா தலைவா.
ஏய் இங்க வா.
அண்ணே ஆயிரம் தான் இருந்தாலும் வயசுல மூத்தவன் நீ.
ஆறு மூத்தவன் இன்ன வரைக்கும் மூத்தவன் பார்த்தா நொட்டு நொட்டுன்னு அடிச்ச
ஆ இல்லை
என்ன இல்ல? காலை கும்பிட்டு விழு. காலை கும்பிட்டுடா.
வண்டி போட சொல்லு, வண்டி போடு, வண்டி போடுனே, வண்டி போடு.
ஏய் நோத்தா நீ வா.
அண்ணே எங்க ரெண்டு சாத்து சாத்துனே,
வா
சரி
வா, மூக்க பிடிக்க கூடாது.
வண்டி போடு.
வா, என்னைய கட்டிப்பிடி, என்னைய கட்டிப்பிடி. ஓ ஏய் ஆள் அனுப்பிவிடு, போய் ஆள் அனுப்பிவிடு.
போம்மா.
ஆள் அனுப்பிடுறியா?
ஏய் ரெண்டாயிரம் சேர்த்தாரேன் வா.
வா, கட்டிப்பிடிக்க சொல்ல. ஏய்
எக்கா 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 உன் காலில் கூட.
ஏய் கட்டிப்பிடிக்க சொல்றியா? என்னடா
இன்னையிலிருந்து எல்லா இளைஞர்களும் இதை பயன்படுத்துங்க.
மாடு பொடி மாடு.
டேய் அடே மருதமணி, காலையில ஒத்தரவா வாங்கிக்கிற மாட்டேன், மரியாதை துப்பிட்டு வாடா.
அடே அடே ஒமட்டுமுடா, அந்த பிள்ளை இளங்குடி முத கொண்டு வாயில வந்துருமுடா. ஏ விழா கமிட்டி என்னன்னு கேளுண்ணே. அண்ணே விழா கமிட்டி விழா
என்ன
என்ன சிறுநாய் பீவாட வருது.
இனிமே அடிப்பியா?
ஏண்ணே சொல்லவே மாட்டேனே, என்ன தொடைய மாட்டேன், தொடைய மாட்டேன்.
அடி அடிப்பியா?
ஐயோ அண்ணே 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 முடிக்கிறேன் அண்ணே. ஐயோ வாய்க்குள்ள செய்கிறான். ஐயோ மசுறு மையன் ஓட்டப்பல்லுக்கு அதுக்கும் அம்மா
சி
அப்பாடா போயிட்டேன்.
அண்ணே வாண்ணே,
ஏ செரு புஞ்சு போகணும் மயிர்மனே.
அண்ணே வருதுண்ணே.
கண்ணில் பால நீ மாதா ஆடியோஸ் பயலுக நல்லமனாக்கியம்பட்டியை சேர்ந்த உறவுகள் சார்பாக நூற்றி ஒன்று கண்ணாம் கருத்தகிளி பாடல், கண்ணங்கருத்தகிளி பாடல்.
கண்ணா கருத்த கிளி இல்லைங்க,
எஸ் பால்ராஜ் தேவர், எம் ராமலிங்கம் இந்த பாடல் பாட சொல்லி ஐம்பது ரூபா. நன்றி நன்றி ப்ரோ. அந்த கம்மாக்கரை அந்த கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டு காம போரி என்னை சின்னாத்தா. அடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா என்னை கண்டு காம போரி என்னை சின்னாத்தா. ஏய்
ஏ கம்மாக்கர ஊரத்தில கண்ணாத்தா என்ன கண்டு சின்னாத்தா.
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா ஓம்பிட்டு சொத்தலஞ்சு போயிரம்மா ஒன்னாத்தா. அந்த கம்மாக்கரை பழக்க வட்டி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா.
வணக்கம்.
மாட்டிக்கிச்சே.
அவன் அசஞ்சான்னா உன்னையும் தூக்கி போட்டு எரிச்சே விடுவேன்.
என்ன எதுக்கு இருக்கிற? நான் என்ன பண்ணேன்?
நீ என்ன மயத்தை கொண்டு போய் எங்க திருகிற போகாட்டாலும்
நான் போகவே நிக்கிறேன் நிக்கிறேன். நான் இங்க போனா என்ன என்னன்னு கேளு. நான் போக மாட்டேன், நான் இங்க தான் நிப்பேன். போனா கேளு, எதையும் பார்த்தா பேசு.
அப்படியே ஒரு பன்னெண்டு தனியை சந்தேகப்பட்டேன்.
அதான் சொல்லாதீங்க, நாங்க போக மாட்டேன்.
போக மாட்டேல.
நீ சும்மா இருடா போதே.
அப்போ ஏற்கனவே தடம் பார்த்துருக்காங்க. என் ஏற்கனவே புழங்கிட்டியாடி பாதகத்தி மகளே.
ஆட களவாணி பயிரலாம்.
எர்றா இன்னொரு வாழைப்பழத்தை.
வேணாமடா, வாழைப்பழம்னா ஃபேமிலி பயப்படும்டா.
அண்ணன் அண்ணனை கூட பார்க்க மாட்டேன்.
ஆத்தா பேன் சொன்னாதையும் நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னாதையும் வாங்கல, காதுல வாங்கல. அடியே பச்சை பாம்பு, உனக்கு அங்கே என்ன என்ன வேலை?
ஆ அந்த வேலை இல்லை, அந்த மேல போய் சீன் கம்பெனி என்ன கம்பெனி படிச்சேன்.
அம்மா அந்த கம்பெனி வச்சுதான் நீ அமெரிக்காவுக்கு வேலைக்கு போக போற. ஏய் ம் யாரையுமே மோந்து வாக்காத mkr இன்னைக்கு மோந்து வாக்க போறேன். இந்த மூத்திர வாடை வருதடி, அவனோட போய் பிணைஞ்சு உருண்டு சம்சா போட்டிருக்கியே.
இல்ல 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 இல்ல
கோபால்
போவாது போவா.
உங்க சீட்டு தான் வாங்க, மண்ணெண்ணை ஊற்றி விட்றேன். உங்க சீட்டு ப்ரோ, ரேஷன் கடையில் பஞ்சாச்சு வாங்க.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது
அந்த பிள்ளைய நீங்கள் கட்டி பிடிச்சிங்களா? இங்கே இருங்க, மயிரை இப்போ பிடிங்கிடுறேன். அந்த பிள்ளைய கட்டி பிடிச்சிங்களா?
ஐயோ இது எப்படி
இருங்க, இந்த பால் கவுச்சி அடிக்குதுல்ல.
பால் கவுச்சி ஆச்சி. ஓம் இல்ல ஓம் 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 ஓம். எதை உயிராரு அவரு?
அங்கிருந்து ஒத்தனதை தாண்டி சொன்னேன், சாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, தின சவுக்காலே அடிச்சது போல் பேசுது. அடி ஜாதி ஜனா எல்லாம் என்ன ஏசுது, நாசமா போக படிக்க விடுங்கடா.
அண்ணே ஜீவ சமாதி ஆயிடுச்சுனே.
அவங்க என்ன பண்ணாங்க நீ சொல்லு.
மண்டி போட்டுச்சு.
யார் மண்டி ஓட்டா?
அண்ணே அப்படியே நின்னாங்க.
அந்த அம்மா. அப்போ ஜோலியை முடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம மழகாப்பு வர வேண்டியதை வாங்குறா போவோம்.
சோறு ஏழு வகை சோறு கட்டட்டுமானே.
அதில் மட்டும் குருண மரத்தை போட்டு போத எனக்கு வை.
என்னாச்சு? பாட்டு நின்றுச்சு.
என்னத்தா
What is பாட்டு நின்றுச்சு.
அவ்வளோதான், பால் நின்றுச்சு பாட்டு நின்று.
பாருங்க மாமா, பாருங்க.
என்னத்தா நான் பாடுறேன், நீ பரலோகம் போ. ஏய்
பரவாயில்ல, நீ வந்து அடிப்பாரு போ.
அடிக்க மாட்டேன் வாத்தா. பெரிய மயிர் மாதிரி பேசினேன், நான் இங்கே தான் நிற்பேன், அங்கே போயிட்டியே.
சுத்தி பார்க்க போனேன் மேடையை.
பரவாயில்லையே, அந்த ஸ்டாம்புக்கும் இந்த மை தேவைப்படுது.
அப்படிலாம் சொல்லாதீங்க, அதை பார்த்தா ஆசை வருமா? கருமம்.
ஆசை வராமையா உன் மசுறு உரம் உடம்புல ஒட்டியிருக்கு. அவன் தான் தூர் வாரிட்டானடி. இன்னும் நான் வளதேன் மழை வேஞ்சாத்தேன்.
தம்பி என்னை அப்படி மட்டும் நினைக்கவே
ஓகே, உன்னைய நினைக்கவே மாட்டேனே. ஆயிரம் தான் இருந்தான்.
கீழே பார்த்து தொலையா.
அவன் காலில் விழுந்தேன் நல்லா இருப்பேன்.
என்னைக்கு என்னைய முண்டமாக அவுத்து விட்றானோ அன்னையோட நான் வீட்டில் இருக்க போகிறேன். அவ்வளோதான். நாடக உலகத்தில் என்னை காரி துப்பிடுவாங்க. அண்ணே அதே மாதிரி உரிச்சு விடனே.
என்னது
நீ சும்மா இல்லை ஜெயா, நீ என்ன கலர் சட்டின்னு பார்க்க வேணாமா? இப்போ இவங்க இவங்க யாருன்னு தெரியலையே. அப்போ துவைக்கும் போது வர்றவங்களா?
யூடியூப் வாடிக்கையாளர்.
வாங்கி வச்ச தாலி ஒன்று வா வாங்குது, அந்த அழகு மலையன் வாசலில தினையேங்குது. அடி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகு மலையன் வாசலில தினையேங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, நான் காத்திர. அடே வாசி தொலைங்கடா. அதுக்கே உன் மூஞ்சி இப்படி போகுது? உன்னைய பார்த்துட்டா எவனாவது கட்டி பிடிப்பானடா.
அண்ணே
அடி பிடிக்காத, அடி பிடிக்காத.
அண்ணே, இந்த காதலர் மாதிரி இவரும் ஒரு காதலர்னு அவங்களுக்கு இவங்களும் என் மச்சான் தான்.
யாருக்கு மேடம்? எல்லா இடத்துலையுமே எல்ஐசி பிடிக்கிறீங்களா? வாடி, உனக்கு பின்னாடி இருக்குடி. உன் உன் பின்னாடி உன் சிமெண்ட் முடிய நான் பொக்கலை. அதா உன்னை சொன்னதுக்கே உனக்கு துடிக்குதுன்னா அப்போ இங்கே உள்ள துடிக்க விட்டுருக்கேன்.
இங்க வரணும், இங்க நெஞ்சே வெடிக்குதுன்னு.
ஆனால் ஜோடி பொருத்தம் சூப்பர்ரா. அங்கிட்டு ஒருத்தையும் கம்மா முக்குளிப்பேன், இங்கிட்டு ஒருத்தையும் கருவை ஓனேன். உனக்கு புள்ள வளர்ந்துச்சுன்னா இப்படித்தான் இருப்பேன் உன் மயன். உனக்கு இந்தா பாத்தியா, உன் வாட்டர் கேன்ல தண்ணி குடிக்க வரேன் பாரு.
நான் தான் சொல்லணுமா? அப்ப உங்களை பார்த்து எனக்கும் காதல் வந்துருச்சு.
ஊம்
ஓம் இல்லை ஓம்.
காதல சொல்லுத்தா.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே, இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏதோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்த தரிசனம் பெற தவிக்கிறேன்.
உயிரே
உறக்கம் இல்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும், இரக்கம் இல்லாமல் என்னை நீ வாட்டலாம் உன்னாலும். வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம், கொதித்திருக்கும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சி காணலாம். என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ கொண்ட கவிதையோ கதையோ. இரு கண்ணும் என் நெஞ்சும் இரு கண்ணும் நெஞ்சும் நீரிலாகுமோ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன். தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன். ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயணும். மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளுதோ.
அது பிள்ளை பிள்ளை வரந்துச்சு பத்தியா? அதே என் பவர். எந்திரிப்பா, என் மகனை பார்ப்போம். வாடா தங்க, அப்பாவுக்கு பேர் எடுத்துக்கிறா. இவன் தானா?
அப்பாவுக்கு பேர் எடுக்கணுமா? மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ, மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளு தோன்றுமோ. ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுது, உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும் அந்த நாளை எண்ணி நானும் மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிர்.
விரும்பினேன் உயிரே
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே மனமே.
தவிக்கிறே.
இனி நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏ. மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே. தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறதே.
அவ்வளோதான், டியூட்டியை பார்க்க வேண்டியதானே. Okay bro. மாடுபிடி வீரர் ராஜ்குமார் அவர் நினைவாக P Bhagavathi Raja, L Veerapandi, L Vicky, M Ranjith அவர்கள் ஜல்லிக்கட்டு சங்க வாழக்காப்பட்டி நண்பர்கள் சார்பாக ஐம்பது ரூபாய். நன்றி அண்ணே.
அள்ளி வர சொல்லுங்க டக்குன்னு.
அட உண்மையிலேயே இந்த உறவுகளுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். மயிலாடுதுறை மாவட்டத்திலிருந்து குத்தாலம், மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா சிவன் நாடகம் பாசத்துக்குரிய அன்பு உறவுகள் அங்கிருந்து வந்து தினேஷ், அருணுகுமார், அருண், புவனேஷ் பாபு MKR அன்பாலயத்துக்காக ரூபாய் இருநூத்தி ஒன்று. நன்றி அன்பு உறவுகளே, நன்றி. சின்னாளப்பட்டி வடக்கு தெரு இளைஞரணி சார்பாக என் அன்பு உறவுகள் சார்பாக பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துறேன். எடுத்துக்க வாங்க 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 சும்மா. நன்றி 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 ப்ரோ, நன்றி நன்றி நன்றி. ஆ ரொம்ப நன்றி ப்ரோ, ரொம்ப நன்றி. ஓ ரொம்ப நன்றி. நல்லா இருக்கீங்களா? ரைட், சரி சரி சரி, நன்றி. என் தம்பிகளுக்கெல்லாம் அண்ணனுங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. பார்த்து டூலரில் பத்திரமா போயிட்டு வாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி. ஆ நன்றி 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 நன்றி. சரி ஓகே ப்ரோ, ஓகே நன்றி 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 நன்றி.
எல்லாம் எஸ்கேப் ஆயிட்டாங்க. வர சொல்லுவோம், அந்த போட்டாங்க.
தம்பி நீ சாங் பாடுறா.
ஆ சரிண்ணே. ஹலோ. ஓ ஓ ஓ
கீழே குதிச்சுக்க. நானா
என் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரம் ரா போதுதான், நீர் தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா கோழிதான். என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை, பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரும் ரா போதுதான். யாராரோ ஆசைப்பட்டா சேர்த்து வைக்கும் அண்ணன் கிளியே, உன் வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன். ஊராரா ஏத்தி விட்டு ஏனி நிற்கும் தன்னன் தனியே, அதை போல உன்னத்தானே நான் பார்க்கிறேன். வீதியோடு மோதி அடி தங்கச்சி, குடிகாரு அண்ணே இவன் உன் கட்சி, பாட்டாலே சோகம் தீரும் அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரும் ரா போதுதான். எல்லோர்க்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போலே வாய்க்காதம்மா, வாய்க்காட்டி விட்டு தள்ளு ஏ ஏங்கணும். வந்தாரே வரவில் வைப்போம், விட்டு போனா செலவில் வைப்போம், வேண்டாத பாரம் எல்லாம் ஏ தாங்கணும். பூ பூத்ததெல்லாம் காயாகுதா, காயானதெல்லாம் கனியாகுதா, இதுக்காக வாடலாமா அதனால பாடுறேன். ஏன் ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரும் ரா போதுதான். நீர் தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா கோழிதான். என்னோடு நூலும் இல்லை பின்னோடு வாழும் இல்லை, என்னோடு நூலும் இல்லை பின்னோடு வாழும் இல்லை, காத்தோடு போகும் காத்தாடினா ஏ ஊரு மதுரை பக்கம், ஏன் பாட்டு மனசில் நிற்கும், நான் பாடும் நேரும் ரா போதுதான். நீர் தூங்கும் நிலவும் தூங்கும், ஆகாய நிலவும் தூங்கும், நான் தூங்க மாட்டேன் ரா கோழிதான்.